அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்போது நாம் ஸஃபர் மாதத்தின் முதல் ஜும்ஆவில் அமர்ந்திருக்கிறோம். ஸஃபர் மாதம் என்பது அரபி மாதங்களின் கணக்கின் அடிப்படையில் வரிசைப்படி இரண்டாவதாக வரக்கூடிய மாதம் ஸஃபர் மாதம். இந்த சஃபர் என்றாலே சிலருக்கு பயம், சிலருக்கு பதட்டம். சஃபர்னா ஆகாது, சஃபர் வேண்டாம், சஃபர் கூடாது, சஃபர் அது சரியில்லை என்பதாக சொல்லக்கூடிய மூட நம்பிக்கைகளை இன்னமும் இஸ்லாமியர்களும் பின்பற்றுகிறார்கள் என்பதை நாம் பார்த்து வருகிறோம். இந்த பழக்கம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்படுவதற்கு முந்தின அறியாமை காலத்திலிருந்தே தொடங்கியதுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பிறகு கூட இந்த பேச்சு பரவலாக இருந்தது. மிக முக்கியமாக மூன்று விஷயங்களை சொல்வார்கள் அக்கால அறியாமை கூட்டத்தினர்கள். சஃபர் மாதத்தில் திருமணம் முடிக்க வேண்டாம், அப்படி திருமணம் முடித்தால் குழந்தைகள் பிறக்காது, தம்பதிகள் சந்தோஷமாக வாழ மாட்டார்கள். மட்டுமல்ல, சஃபர் மாதத்தில் பயணம் செய்யாதீர்கள், பயணம் செய்யும் பட்சத்தில் பயணம் செய்பவர் திரும்பி வராமல் கூட போகலாம் என்று ஒரு கூற்றை கூறிக்கொண்டிருப்பார்கள். மட்டுமல்ல, வியாபாரம் சார்ந்த எந்த விஷயத்தையும் சஃபர் மாதத்தில் செய்யக்கூடாது, அப்படி செய்தால் மாபெரும் நஷ்டத்தை அடைவார்கள் என்பதாக சொல்லிக் கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய அறியாமை காலம். அப்பொழுதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூட நம்பிக்கைகளுக்கு முடிவுரை சொன்னார்கள். லா அதுவ வலா தியரத வலா ஹாம்மத வலா சஃபர். மூட நம்பிக்கைகள் எல்லாம் அது எதுவும் இல்லை, எல்லாம் அல்லாஹ்வின் நாட்டத்தின் படியே நடக்கிறது, எல்லாம் அவன் செயல் என்பதை சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஃபர் என்பது பீடை அல்ல, அது துர்ச்சகுணம் அல்ல, துர்ச்சகுணத்தின் காலம் அல்ல என்பதாக பெருமானார் சொன்னது மட்டுமல்ல, அதை மாற்றியும் காண்பித்தார்கள். யாரிடமும் சொல்லி அதை மாற்றவில்லை, தன் வாழ்க்கையிலிருந்து தன்னிலிருந்தே அதை தொடங்கினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதல் நிக்கா அன்னை கதீஜா நாயகத்தோடு நடந்த அந்த நிக்கா சஃபர் மாதத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடத்தினார்கள். எவ்வளவு சிறப்பான நிக்காஹ் அது! அதை விட சிறந்த நிக்காகவை நாம் பார்த்து விட முடியுமா? அதை விட சிறந்த ஜோடியை நாம் கண்டுவிட முடியுமா? எவ்வளவு மகிழ்ச்சியான ஜோடி! ஆறு குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள். அது மட்டுமல்ல, அதை தொடர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பிரயாணத்தையும் சஃபரில் செய்து காண்பித்தார்கள். குறிப்பாக ஹிஜ்ரத் என்னும் மிகப்பெரிய வெற்றி பயணம், ஹிஜ்ரத் பயணத்தை பற்றி நாம் பேசுகிறோம். மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த அந்த பயணம் இருக்கிறதே மாபெரும் வெற்றி பயணம். அந்த வெற்றி பயணத்தின் தொடக்கமே சஃபர் மாதத்தின் பிறை இருபத்தி ஏழு என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார். அப்படி சஃபரில் செய்த அந்த பிரயாணம் வெற்றி பெறாமல் போய்விட்டதா? எவ்வளவு பெரிய வெற்றியை கண்டார்கள். அந்த ஹிஜ்ரத்துக்கு பிறகு எத்துணை எத்துணை வெற்றிகளை குவித்தார்கள் முஸ்லிம்கள், இஸ்லாமியர்கள். எனவே எந்த ஒரு காலத்தாலும், எந்த ஒரு குறிப்பிட்ட மாதத்தாலும், எந்த ஒரு தனி நபராலும், ஏன் எந்த ஒரு குறிப்பிட்ட நம்பராலும் கூட உங்களுக்கு கேடை உண்டு பண்ணிவிட முடியாது, உங்களுக்கு தீங்கை ஏற்படுத்திவிட முடியாது. அல்லாஹ்வின் நாட்டப்படிதான் எல்லாம் நடக்கிறது. ஒரு மன்னர் வேட்டைக்கு போனாராம். வேட்டைக்கு போன மன்னர் அன்றைக்கு வேட்டையாடுவதற்கு அவருக்கு எதுவுமே கிடைக்கல. வெறுங்கை வீசிக்கொண்டு வந்தார். சொல்ல போனால் ஒரு மொசக்குட்டி கூட கிடைக்கல. வெறுங்கை வீசிக்கொண்டு வந்த மன்னர், காலையில் நான் யார் முகத்தில் முழித்தேன், அவனால் தான் இந்த துர்ச்சகுனம் ஏற்பட்டு எனக்கு எதுவும் கிடைக்காமல் போனது என்று யோசித்தார். அப்போதான் நினைவுக்கு வந்தது, அவர் வேட்டைக்கு செல்லும் பொழுது அங்கே ஒருவர் கடந்து பாதையை கடந்து சென்று கொண்டிருந்தார். நினைவுக்கு வந்ததும் அவரை அழைத்து வர சொன்னார். வர சொன்னவர் அவருக்கு தூக்கிலிடும்படி தீர்ப்பு செய்தார். அந்த நபருக்கு தூக்கு முடிவு செய்யப்பட்டு விட்டது. யார்? அந்த மன்னர் வேட்டைக்கு செல்லும் பொழுது குறுக்க வந்தார் இல்லையா, முதல் முதலில் இந்த மன்னர் அவர் முகத்தை தான் அன்னைக்கு முழித்தார், அதனால் தான் எனக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்று அவருக்கு தூக்கை தீர்ப்பு செய்தார். தூக்கு மேடையில் ஏற்றப்படுகிறார் அந்த நபர். தூக்கில் நிறுத்தப்பட்ட பிறகு கேட்கப்படும் ஏதேனும் ஒரு விருப்பம் ஆசை இருந்தால் சொல்லுங்கள். அப்பொழுது அவர் சொன்னார், வேற எந்த ஆசையும் இல்லை, மன்னர்கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசணும், மன்னரிடம் இரண்டு நிமிடங்கள் பேச வேண்டும். உடனே அதற்கு அனுமதித்தார்கள். மன்னரும் வந்தார். அவர் கேள்வி கேட்டார், மன்னரே, எனக்கு ஏன் தூக்கை நீங்கள் தீர்ப்பு செய்தீர்கள், ஏன் என்னை தூக்கில் இடுகிறீர்கள்? அதற்கு அவர் சொன்ன பதில், ஒன்றுமில்லை, காலையில் நான் வேட்டைக்கு செல்லும் பொழுது உன் முகத்தில் தான் முழித்தேன், நீ ஒரு துர்பாக்கியசாலி, உன்னால் எனக்கு இன்றைக்கு வேட்டைக்கு எதுவும் கிடைக்காமல் போனது, எனவே உன் போன்ற துர்பாக்கியவான்கள் இருப்பதை விட இல்லாமல் போவது நல்லது, எனவேதான் உனக்கு தூக்கை நான் முடிவு செய்தேன். அவர் சொன்னாராமா, மன்னரே, என்னை காலையில் முதல் முதலில் நீங்கள் பார்த்து சென்றதினால் உங்களுக்கு வேட்டையாட எதுவும் கிடைக்கலன்னு சொல்லி எனக்கு தூக்கு முடிவு செய்து விட்டீர்கள். நானும் இன்றைக்கு காலையில உங்க முகத்துல தான் முழிச்சேன், அதனால் எனக்கு என் உயிரே போக போகிறது. அப்போ நம் இருவரில் யார் மிகப்பெரிய துர்பாக்கியசாலி, நீங்களா நானா? என் முகத்தில் விழித்ததால் உங்களுக்கு வேட்டையாடுவதற்கு தான் எதுவும் கிடைக்கவில்லை, ஆனால் உங்கள் முகத்தில் முழித்ததினால் என்னுடைய உயிரை போகக்கூடிய கட்டத்தை நான் அடைந்து விட்டேன். அப்பொழுது நம் இருவரில் யார் துர்பாக்கியசாலி என்று அவர் கேள்வி எழுப்பும் பொழுது மன்னர் சிந்தித்தார், அவருக்கு விடுதலையும் தந்தார். இப்படியாக ஏது இடத்தினாலோ காலத்தினாலோ தனி நபரினாலோ குறிப்பிட்ட எண்களினாலோ எந்த கேடும் நமக்கு வந்துவிடும் என்று நாம் நம்பினோம் என்று சொன்னால் அது முழுக்க முழுக்க மூடத்தனம் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஈமானிய சொந்தங்கள் கூட இன்னமும் இது விஷயத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பது மிகப்பெரிய சங்கடத்திற்குரிய ஒன்றாக இருக்கிறது. தமிழில் ஒரு பிரபல்யமான பழமொழி சொல்வார்கள், தீதும் நன்றும் பிறர் தரவாராம். நல்லதும் சரி, உனக்கு நடக்கும் கெட்டதும் சரி, பிறரால் உனக்கு வந்தது என்று நீ நினைக்காதே. இந்த காலத்தால் எனக்கு வந்தது, இந்த நபரால் எனக்கு வந்தது, இந்த விஷயத்தால் எனக்கு இது நடந்தது என்று நினைக்காதே. அனைத்தையும் நடத்துபவன் அல்லாஹ்வாக இருக்கிறான். அல்லாஹ் தான் அனைத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறான். இதுவரை சகுனம் பார்த்தவர்கள் எதையும் சாதித்ததாக வரலாறே கிடையாது. ஜாதகம் பார்த்து பார்த்து எதையும் ஜெயித்து விட்டதாக யாரையும் நாம் சொல்லிவிட முடியாது. எதுவெல்லாம் நடந்ததோ அத்துணையும் அல்லாஹ்வின் நாட்டப்படியே நடந்தது. எது நடந்து கொண்டிருக்கிறதோ அதுவும் அல்லாஹ்வின் நாட்டப்படியே நடக்கிறது. எது நடக்க வேண்டுமோ அதுவும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் நாட்டப்படியே நடக்குமே தவிர அதற்கு ஏதேனும் குருட்டு காரணங்களை, சாக்கு போக்குகளை இதனால் அதனால் என்று சொல்வது ஒரு உண்மை முஸ்லிமுக்கு உகந்ததல்ல. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், கியாம நாளில் ஒரு பெரும் கூட்டம் இருக்கிறது, கேள்வி கணக்கே இல்லாம சொர்க்கம் போகும். அவர்கள் யார், எப்பேற்பட்டவர்கள் என்று சஹாபாக்கள் ஆவலோடு கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் ஒரு தன்மை உடையவர்கள், ஒரு குணம் அவர்களிடம் இருக்கும். என்ன குணம் இருக்கும்? பெருமானார் சொன்னார்கள், வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் அல்லாஹ்வின் மீதே தவக்குல் வைப்பார்கள். எது நடந்த போதிலும், எது நேர்ந்த போதிலும், எப்பொழுதும் அல்லாஹ்வின் மீதே முழு நம்பிக்கை வைப்பார்கள். அப்பேற்பட்ட கூட்டத்தினர்களுக்கு கேள்வி கணக்கின்றி மறுமையில் சொர்க்கம் இருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்போ சஃபர் மாதம் பீடை மாதம், அதில் அது ஆகாது இது ஆகாது என்று கூறுவது மாபெரும் மூடத்தனம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் திருமணத்தை சஃபர் மாதத்தில் நடத்தியது மட்டுமல்ல, தன் அருமை மகள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய திருமணத்தையும் சஃபர் மாதத்திலேயே நடத்தினார்கள். சஃபர் மாதத்தில் மாபெரும் வெற்றிகளை குவித்தார்கள். பிரபல்யமாக பேசப்படும் ஹைபர் யுத்தம் வெற்றி கொள்ளப்பட்டது சஃபர் மாதம் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுவார்கள். இதில் சிலர் உண்மையை விளங்கி உண்மையை புரிந்து சஃபர் அது தவறல்ல, அதில் நாம் எல்லா நற்காரியங்களையும் செய்யலாம் என்று முன் வந்தால் கூட, ஒரு சிலர் ஏங்க நல்ல காரியத்தை செய்றீங்க, சஃபர்லையா வைப்பீங்க, மாத்தலாமே என்று அங்கேயே ஒரு அவநம்பிக்கையை விதைக்கிறார்கள். சஃபர் எதுக்குங்க, நல்ல காரியம் செய்றீங்க, சஃபர் வேண்டாமே. அப்ப என்ன ஆகும்னா நமக்கே மனசு கருத்து, அடடா ஒருவேளை நம்ம தவறு செய்கிறோமோ வேண்டாமோ என்ற எண்ணம் ஏற்படும். இது பெருமானார் காலத்திலும் நடந்தது. ஒரு சஹாபி வந்தார், உர்வத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற சஹாபி. யா ரசூலுல்லாஹ், நான் இந்த சகுனங்களை எல்லாம் நம்புவதில்லை, ஆனாலும் சில நேரங்கள்ல சிலர் அதை சொல்லும் பொழுது மனசுக்கு கொஞ்சம் நெருடலா இருக்குதுல்ல, பூனை குறுக்க போயிடுச்சு, நாம போயிடுவோம், அங்கிருந்து யாராவது ஒருத்தர் இருப்பா பூனை குறுக்க போயிடுச்சு கொஞ்சம் இருந்து போ அப்படின்னு சொல்லும்போது நமக்கு மனது கொஞ்சம் நெருடலா இருக்கும். இப்ப எனக்கு சிலர் சொல்லும் பொழுது நெருடலாகிறது, என்ன செய்வது என்று கேட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு துஆவை சொல்லி தருகிறேன், அந்த துஆவை அந்த நேரத்தில் ஓதிவிட்டு நீ கடந்து செல், எடுத்து வைத்த எட்டை பின்வாங்காமல் நீ நடந்து செல், உனக்கு வெற்றிகளை தவிர வேற எதுவும் நடக்காது என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன துஆ? உர்வத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் சொல்லி தந்த துஆ. இது மாதிரியாக மன நெருடல் ஏற்படும் பொழுது ஓத வேண்டிய துஆ, அல்லாஹும்ம லா யஅதி பில் ஹஸனாத்தி இல்லா அன்த வலா யத்ஃபஉ ஸய்யிஆத்தி இல்லா அன்த வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். யா அல்லாஹ், நலவுகளை உன்னை தவிர வேறு யாராலும் கொண்டு வர முடியாது, கெடுதிகளை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இந்த பொருள்பட்ட இந்த துஆவை ஓதிவிட்டு கடந்து செல், இன்ஷா அல்லாஹ் உனக்கு வெற்றிகளை குவியும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார். அப்போ நாம சஃபர் மாதத்தின் சிந்தனையில் இருக்கிறோம். சஃபர் அது சிறந்த மாதம், அது கண்ணியமான மகத்தான மாதம், அது பீடை மாதம் அல்ல, அது துர்ச்சகுண காலம் அல்ல, அது வெற்றியின் மாதம். சஃபரை வெறும் சஃபர் என்று சொல்லாதீர்கள், சஃபர் மாதத்தை வெறுமனே சஃபர் மாதம் என்று சொல்லாதீர்கள், மாறாக சஃபருல் முஸஃபர் என்று சொல்லுங்கள். சஃபருல் முஸஃபர் என்று சொன்னால் வெற்றிகளை குவிக்கும் மாதம், தொட்டதெல்லாம் துளங்கும், எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும் மகத்தான மாதம் சஃபர் மாதம். நிறைவாக சஃபரை குறை சொல்பவர்கள் சொல்லும் ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? அந்த மாதத்தில் தான் பெருமானார் அவர்கள் மரலுல் மவுத் என்னும் மௌத்தின் மரண படுக்கையில் இருந்தார்கள், நோய்வாய்ப்பட்டார்கள், கடுமையான நோய்வாய்ப்பட்டார்கள். அதனால்தான் அந்த மாதம் ஆகாது, அது பலா முசீபத்துகள் இறங்கும் மாதம் என்று அவர்கள் சொல்லும் மிகப்பெரிய ஒற்றை காரணம் இது ஒன்றுதான். இதற்கு நாம் சொல்லும் பதில், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீர் மரணத்தை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கேட்டார்கள். திடீரென்று மரணத்தை தந்து விடாதே, மரண படுக்கையை தா என்று கேட்டார்கள். பெருமானாருக்கு கேட்டதுதான் கிடைத்தது. திடீர் மரணங்கள் ஆகாது. திடீர் மரணம் என்பது அது அல்லாஹ்வின் கோபத்தின் வெளிப்பாடு என்பதாக சில நேரங்களில் மார்க்க மேதைகள் சொல்வார்கள். மாறாக மரணத்திற்கு முன்னதாக ஒரு மரண படுக்கை இருக்கும் பொழுது அதனால் பல பிரயோஜனங்கள் உண்டு. ஒன்று, தௌபா செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். நமக்கே தெரிஞ்சது, அல்லாஹ்வை சந்திக்கும் நாள் நெருங்கிவிட்டது, இனி உனக்கும் எனக்கும் இருக்கும் பிரச்சனைகளில் தீர்வு சொல்லிவிடு ரஹ்மானே, மன்னித்து விடு, மாஃப் செய்து மன்னிப்பு கேட்கும் வாய்ப்பு கிடைக்கும் மரணப்படுக்கையில் மட்டுமா? மரதுல் மௌத், மௌத்துக்கு முன்னால் சிறிது காலம் நோய்வாய்ப்பட்டிருப்பது அவர்கள் செய்த பாவங்களை அல்லாஹ் இங்கேயே அதற்கான தண்டனையை தருவதற்கான அடையாளம் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ பெருமானார் திடீர் மரணம் வேண்டாம், ஏழு வகையான மரணங்களை வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த ஏழு வகையான மரணங்கள் எது? பெருமானார் வேண்டாம் என்று அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கேட்ட அந்த ஏழு வகையான மரணங்கள் வரும் காலங்களில் நாம் பார்க்கலாம். தற்போது சஃபரின் சிந்தனையில் நாம் விளங்க வேண்டிய செய்தி, சஃபர் மாதம் அது வெற்றியின் மாதம், தொட்டதெல்லாம் துலங்கும் மாதம். தயக்கம் வேண்டாம், பயம் வேண்டாம், படபடப்பு வேண்டாம். சஃபர் அது சந்தோஷத்தை விளைவிக்கும். சஃபர் வசந்த காலத்தின் வாசல். ஏனென்று சொன்னால் ரபியுல் அவ்வல் என்னும் மாதம் வசந்த காலம் என்று சொன்னால் அந்த ரபியுல் அவ்வலுக்கு முன்னால் வரும் சஃபர் மாதம் வசந்த காலத்தின் வாசல் என்பதில் ஐயம் கிடையாது. எனவே இனி வெறும் சஃபரை சஃபர் மாதம் என்று சொல்லாதீர்கள், சஃபருல் முசஃபர் என்று சொல்லுங்கள், வெற்றிகளை குவிக்கும் மாதம் என்று சொல்லுங்கள். தயக்கம் வேண்டாம், பயம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம், எல்லாம் அவன் செயல். அல்லாஹ் நாடினாலே நமக்கு எல்லாம் நடக்கிறதே தவிர எந்த காலமும் நேரமும் இடமும் பொருளும் நபரும் ஏன் நம்பராலும் கூட நமக்கு நல்லதையோ கெடுதியையோ விளைத்துவிட முடியாது. எல்லாம் வல்ல இறைவன் சஃபர் மாதத்தின் விஷயத்தில் இருக்கும் மூடத்தனங்களை நாம் முழுமையாக அதை ஒதுக்கி, சஃபர் மாதமும் அது எல்லா காலங்களை போன்ற ஒரு காலம்தான், பரக்கத்தான காலம்தான் என்பதை விளங்கி நம்முடைய ஈமானிய சிந்தனையை சரி செய்து கொள்ளக்கூடிய தௌஃபீக்கினை தந்தல் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.